சங்கர் மீதும் felix மீதும் வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சுருக்கீங்கன்னா, அதே சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறை செஞ்சால் அவங்க மீது என்ன பண்ணுறது, என்ன நடவடிக்கை எடுக்கிறது? ஏன் நீங்கள் கடந்த காலங்களில் ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் வைக்காத குற்றச்சாட்டு ஏதாவது இருக்கா? நீங்கள் பேசாத பேச்சு இருக்கா? இதே காவல்துறையை பற்றி திமுக காரன் பேசினதே இல்லையா? சாதாரணமான திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட அவங்க எந்த மாநிலத்தில் கைது பண்ணால் உடனே ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஆனால் Felix-ஐ பொறுத்தவரையிலையும் அப்படி கொண்டு வரல. இவருக்கு எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு ஒரு கொடுமையான முறையில் அவரை வந்து கொண்டு வந்தாங்க. சர்ச் வாரண்ட் எதுக்கு வாங்கணுன்ற நான் வீடு Savukku Shankar வந்து தேச துரோகியா?
Savukku Shankar கூட பழகிருக்காரு, கஞ்சா பிடிச்சாருல்ல, கூட தொடர்பு இருக்கா, சர்ச் பண்ணுறாங்க, இது என்ன தப்பு இருக்குன்ற.
அப்போ தொடர்புல இருக்கிறவனாலாம் வந்து சர்ச் பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் savukku shankar கூட திமுகவில் முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் தொடர்பில் இருக்காங்க.
Savukku Shankar மீது பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக சொத்து வாங்கிட்டாரு, பினாமியா இருக்காருன்ற குற்றச்சாட்டு இருக்கு. கூட பழகின felix அவர்களுமே புதுசாக கார் வாங்கியிருக்காரு, வீடு வாங்கியிருக்காரு, ஆஃபீஸ் வாங்கியிருக்காரு தகவல் வருது.
சரிங்க, நானும் சொல்ல அவ கேளுங்களேன். ஏன் காடு வாங்கினார் வீடு,
ஆஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்க? ஸ்ட்ரைட்டாக போய் சர்ச் பண்ண தான் செய்வாங்க.
காடு வாங்கினார் வீடு வாங்கினார், இதெல்லாம் வந்து ஐடி அமலாக்கத்துறை அது சோதனை பண்ணட்டும். தமிழக போலீஸுக்கு என்ன வேலைன்றேன்.
அதான் கஞ்சா வழக்கு இருக்குல்ல.
கஞ்சா வழக்கு இருக்கு இல்லையா, போய் தேடினீங்கல்ல வீட்டில், felix வீட்டில் கஞ்சா இருக்கா?
ம் ம்
அப்போ அது சம்மந்தமான பொருட்கள் தான் தேடணும். நீங்கள் ஏன் டாக்குமெண்ட்டை ஏன் வாங்குறீங்க?
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
Felix Gerald அவர்கள் சிறிது நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நேற்று அவர் வீட்டில் சோதனை நடைபெற்றது. அவரோட பின்னணி என்ன, அங்கே என்ன நடந்தது சார்?
அதாவது அவரை கைது செய்ய, அதாவது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு வந்து சரியாக தவறான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அவர் ஒரு யூடியூப்பில் சங்கர் பேசுகிறாரு, அந்த இது வந்து இவர் ஒளிபரப்பினார், இதுதான் அவர் மீது குற்றச்சாட்டு. சரி, அது கைது பண்ணது சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாலும், ஆனால் அந்த கைது பண்ண விதம் இருக்குது பார்த்தீங்களா, மன உளைச்சலுக்கு ஆளாக்கின விதம் இருக்குது பார்த்தீங்களா, இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான அடக்குமுறை, ஊடகத்தை அடக்குமுறையை தமிழக அரசு கையாண்டு இருக்கின்றது தான் அம்பலமாகும்.
என்ன விதம்? எல்லா கைதியும் ஒரே மாதிரி தானே ட்ரீட் பண்ணுறாங்க.
இல்லை எப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் மீது இந்த வழக்கு இருக்குன்னு சொல்லி சென்னை போலீஸ் உடைய ஃபேஸ்புக்கு ஐடியிலையும் ட்விட்டர் ஐடியிலையும் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, savukku shankar மற்றும் felix 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்
வீரலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய, அதை அவர் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மூலிமா உயர்நீதிமன்றத்தை முன்ஜாமீன் கோர்றார். முன்ஜாமீன் சம்மந்தமாக உயர்நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால், விசாரிக்காமல், அதாவது எடுத்துக்கிட்டு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு அதை முன்ஜாமீன் கொடுக்கல. நல்லா முன்ஜாமீன் கொடுக்காம சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து பேசுகிறாருன்னா பேச ஊக்குவிக்கக்கூடிய நபருக்கு கூட அது குற்றவாளியாக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அது தீர்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் முன்ஜாமீன் மனு வந்து தள்ளி வச்சுறாரு, திங்கக்கிழமை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சுறாரு.
இந்நிலையில் அவர் வந்து டெல்லிக்கு வந்து ப்ரெஸ் கவுன்சிலர் சந்தித்து பார்க்கறதுக்காக போகிறாரு. அவரை வந்து டெல்லியில் போய் தமிழக காவல்துறை கைது பண்ணிச்சு. சரி, நீங்கள் டெல்லியில் போய் கைது பண்ணீங்க, அதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம் விடுங்க. அவர் ஏபி போட்டிருக்காரு, புரியுதுங்களா?
ம்
அதுக்கு முன்னாடி என்னென்னா, திங்கட்கிழமை ஒரு கால் ஏபி கொடுத்துட்டாங்கன்னா, முன்ஜாமீன் கொடுத்துட்டாங்கன்னா, அப்போ சனிக்கிழமை தூக்கணுன்றது தான் காவல்துறையுடைய திட்டம். நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, சரி, அரெஸ்ட் பண்ணிவிட்டு சாதாரணமான திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட அவங்க எந்த மாநிலத்தில் கைது பண்ணாலும் உடனே ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னு சொன்னால் வித்தின் 24 ஹவர்ஸில் வந்து நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அக்யூஸ்டுன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ம்
ஆனால் Felix-ஐ பொறுத்தவரையிலையும் அப்படி கொண்டு வரல, ஃப்ளைட்டில் கொண்டு வரல. அவங்க கொண்டு வராமல் ட்ரெயினில் தான் கொண்டு வராங்க. அதுவும் அடுத்த நாள் ட்ரெயின் பிடிச்சி வராங்க. வரும்போது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் தான் கொண்டு வராங்க. அப்போ அவங்க என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த 2 நாளாக வந்து ஒரு மன உளைச்சலுக்கு, அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் இல்லையா, ஒரு மன உளைச்சலை ஆளாக்கணும். நீங்கள் கைது பண்ணீங்க, கூப்பிட்டு நேராக வந்தீங்க, ப்ரொடியூஸ் பண்ணீங்க, ஜெயிலில் போட்டிங்க, விட்டீங்க, இது பிரச்சனையே இல்லை. அது வந்து பேசுனது, நீ கேட்டது, நீ அந்த ஒளிபரப்புனது தவறு அப்படின்றது நம்ம அதை அப்படியே போயிடலாம். அப்போது அந்த 2 நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு தெரியும், வட இந்தியாவை பொறுத்தவரையும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து நம்ம உட்காந்துருந்தவர் நம்ம தள்ளி விட்டு ஒருத்தன் உட்காருவான். சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, ஃப்ரீயாக நிற்க முடியாது, கச கச கசன்னு இருக்கும். அப்போ அந்த நெரிச்சலில் தான் காவல்துறை அவரை கூப்பிட்டு வராங்க. இப்போ இந்த 2 நாளும் அவருக்கு வந்து ஒன்று தனக்கு ஃபோன் இருந்தாலும் வீட்டில் பேசுவார், ஆஃபீஸுக்கு பேசுவார், நண்பர்கள்கிட்ட பேசுவார், ஒரு மென்டலி எஃபெக்ட் ஆகாது. இவருக்கு எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு ஒரு கொடுமையான முறையில் அவரை வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அது என்ன சொன்னால் இப்போது நீதிமன்றம் ப்ரொடியூஸ் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு சர்ச் வாரண்ட்டு யாருக்கு? Felix-க்கு.
ம்
சர்ச் வாரண்ட் எதுக்கு வாங்கணுன்ற நான் வீடு savukku shankar வந்து savukku shankar வந்து தேச துரோகியா?
savukku shankar கூட பழகிருக்காரு, கஞ்சா பிடிக்கிறாரு, கஞ்சா பிடிச்சாருல்ல, கஞ்சா வழக்கில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, கூட தொடர்பு இருக்கா, சர்ச் பண்ணுறாங்க, இது என்ன தப்பு இருக்குன்றேன்.
அப்போ தொடர்புல இருக்கிறவனாலாம் வந்து சர்ச் பண்ணும், அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் savukku shankar கூட திமுகவில் முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் தொடர்பில் இருக்காங்க.
இல்லை சார், felix gerald அவர்கள் தான் நெருங்கிய தொடர்புல இருக்காரு.
அதெல்லாம் சொல்ல முடியாது. தொடர்புல இருக்கார், நெருங்கிய தொடர்புல இருக்காருன்றது நீங்கள் வழக்கு பதிவு செய்யலாம். நீங்கள் வந்து வீடை வந்து சர்ச் பண்ணுறது சரி, காலைல ஒரு 10 மணிக்கு உள்ளே போனீங்க, 4 5 மணி, 5 மணிக்கு 4:30 மணிக்கு தான் வெளியே வரீங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, ஒரு 2 ஏடு, ஒரு 2 பெண் போலீஸ் எல்லாம் சேர்ந்து. இப்போ நாங்களாம் அங்கே வீட்டாண்ட தான் நிற்கிறோம்.
ம்
வீட்டில் பெண், அவங்களுக்குன்னு சில பல இது இருக்கும். அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ விதமான மன உளைச்சல். சரி, வீட்டுக்குள்ளே புகுந்து என்ன பண்ணீங்க? அவங்க பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்டு, நீங்கள் என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா சொல்லுங்கள், இன்கம் ஐடியா நீங்கள்?
இல்லை சார், savukku shankar மீது பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக சொத்து வாங்கிட்டாரு, பினாமியா இருக்காருன்ற குற்றச்சாட்டு இருக்கு. கூட பழகின felix அவர்களுமே புதுசாக கார் வாங்கியிருக்காரு, வீடு வாங்கியிருக்காரு, ஆஃபீஸ் வாங்கியிருக்காரு தகவல் வருது.
சரிங்க, நானும் சொல்ல அவ கேளுங்களேன். ஏன் காடு வாங்கினார், வீடு
As income tax officer என்ன பண்ணுவாங்க? ஸ்ட்ரைட்டாக போய் சர்ச் பண்ண தான் செய்வாங்க.
கேளுங்க, காடு வாங்கினார், வீடு வாங்கினார், இதெல்லாம் வந்து ஐடி அமலாக்கத்துறை அது சோதனை பண்ணட்டும். தமிழக போலீஸுக்கு என்ன வேலைன்றாங்க.
அதான் கஞ்சா வழக்கு இருக்குல்ல.
கஞ்சா வழக்கு இருக்கு இல்லையா, போய் தேடினீங்கல்ல வீட்டில், felix வீட்டில் கஞ்சா இருக்கா?
ம் ம்
அப்போ அது சம்மந்தமான பொருட்கள் தான் வேணும். நீங்கள் ஏன் டாக்குமெண்ட்டை ஏன் வாங்குறீங்க? மனைவி பேரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தினுடைய டாக்குமெண்ட்டை வந்து எங்களுக்கு ஒரிஜினல் வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் எது சட்ட விதி மீறல் இல்லையா? அதெல்லாம் இது அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? இது சொல்லுங்கள்.
வேற எதுவுமே எடுத்துகிட்டு போகலையா அங்கேருந்து?
அதான் அது போன்ற ஆவணங்கள், இந்த புத்தகங்கள், அது இதுன்னு சொல்லி இவ்வளோ அள்ளிட்டு போகிறாங்க வீட்டிலேருந்து.
ம்
சரி, ஆஃபீஸுக்கு போனாங்க. ஆஃபீஸ்லேயும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு நுழைஞ்சாங்க. 5 மணிக்கு நுழைஞ்சு 8 மணிக்கு வெளியே வந்தாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அங்கே போயிட்டு சட்டவிரோதமான பொருட்கள் என்ன இருக்குது, அல்லது அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களுக்கு, அதாவது felix மேலே சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு சம்பந்தமான விஷயங்களுக்கு என்ன ஆவணங்கள் இருக்குதுன்றது தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்.
ம்
இருக்கிற அத்தனை கேமரா அள்ளி பேக்கில் போட்டீங்க. கைது பண்ணீங்க, அது வேறு, அது சட்டத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ம்
ஒரு பெண் காவலரை பற்றியோ அல்லது காவலர் அதிகாரிகளை பற்றியோ கொச்சையாக பொதுவெளியில் பேசினார், அதை ஒளிபரப்பினார் அப்படின்றத நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டாலும், இது வந்து வீடு அவருடைய அலுவலகம் சர்ச்சிங் பண்ணி அள்ளிட்டு போன எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு விரோதமானது.
இதில் என்ன சார் சட்டவிரோதமாக இருக்குது?
இதுக்கு முன்னாடி எந்த வழக்கில் இது போல் காவல்துறை செஞ்சிருக்கு? ஒரு விஷயம் வழக்கில் சொல்லுங்கள், இந்த வழக்கில் இப்படி நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வழக்கை புதுசாக எடுத்துக்கலாம், இந்த வழக்கை புதுசாக எடுத்துக்கலாம்.
அப்போ அதாவது சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டாருன்றதுக்காக தான் சங்கர் மீதும் felix மீதும் வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சுருக்கீங்கன்னா, அதே சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறை செஞ்சால் அவங்க மீது என்ன பண்ணுறது, என்ன நடவடிக்கை எடுக்கிறது சொல்லுங்கள்.
சார், felix அவர்கள் பல திடுக்கிடும் தகவல் கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் சோதனை நடைபெற்றதாகவும் ஒரு தரப்பார் சொல்கிறாங்கல்ல.
நான் நீங்கள் சொன்னது, எனக்கு எதிராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு செய்தியாக போடுறது, உங்களுக்கு எதிராக நான் இருந்தேன்னா நான் ஒரு செய்தியாக போடுறது. அப்படி தான் இன்றைக்கி ஊடகங்கள் இருக்குது. இன்றைக்கி ஊடகங்கள் அறத்தோடு செயல்பட்டு இருந்ததுன்னா இன்றைக்கி ஃபெலிக்ஸுக்கு இந்த நிலை வந்திருக்காது. இன்றைக்கி ஃபெலிக்ஸுக்கு இந்த நிலை வந்திருக்கு, நாளைக்கு எந்த ஊடகவியலாளருக்கும் இந்த நிலை வரும்.
இல்லை சார், இப்போ சர்ச் பண்ணதில் என்ன தப்பாயிடுச்சுன்னு நான் கேட்குறேன். அவங்க வீட்டில் யாருன்னா கூட கைது பண்ணாங்களா?
சட்டவிரோதன்ற சர்ச் பண்ணுறது சட்டவிரோதன்ற நான்
அவர் வந்து அவருடைய கணவர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காரு சார்.
கைது செய்யலாம்.
பெண்கள் குறித்து அவதூறாக பேசியிருக்காங்க, ஜாதியை குறித்து அவதூறாக பேசியிருக்காங்க.
இப்போ கேளுங்க, எனக்கு வந்து
இன்று கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
எது சாதியா?
ஆமாம், முக்குலத்தோர் தேவருக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதாவது அது
ஒரு யூடியூப் சேனல் எப்படி அஜெண்டாவோட தெரிஞ்சால் எல்லாரும் அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க.
நான் என்ன சொல்கிறேன், அது சங்கர் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. சங்கர் அப்படி பேசியிருக்காருன்னா அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு felix மேலே ஒரே ஒரு வழக்கு, இந்த வழக்கு மட்டும்தான்.
ம் இன்று பதியப்பட்டிருக்கு.
இப்போ இந்த வழக்கு தான் பதிவுப்பட்டிருக்குன்னா, அப்போது இவங்க வந்து இப்படி ஒரு அட்ராசிட்டி பண்ணாங்கன்னு சொன்னால், ஒரு ஊடகவியலாளர்களுக்கே இந்த அட்ராசிட்டின்னு சொன்னால் பாமர மக்களுக்கு எந்த அளவுக்கு அட்ராசிட்டி காவல்துறை பண்ணும் அது சொல்லுங்கள்.
ம்
எப்போவுமே சட்டத்தை மீறி காவல்துறை செயல்படுகிறார். ஆனால் காவல்துறை இப்போ செய்யுது பார்த்தீங்களா, சங்கர் வீடை உடைச்சது, சங்கர் அலுவலகம் உடைச்சது, சங்கர் வீட்டிலேருந்து இதை எடுத்தான் அதை எடுத்தேன்னு சொன்னது, இப்போது ஃபெலிக்ஸுடைய வீட்டில் வந்து சர்ச்சிங் பண்ணது, அவர் வீட்டில் இருந்த ஒரிஜினல் ஆவணங்களெல்லாம் எல்லாத்தையும் கைப்பற்றி போனது, அவருடைய அலுவலகத்தில் red pix அலுவலகத்தில் வந்து அத்தனை கேமரா அத்தனை செட்டப்பையும் எடுத்துகிட்டு இது எல்லாமே இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் சங்கர் Felix-க்கு ஆதரவாக தான் அமையுமே தவிர, காவல்துறை அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விதமான மிரட்டணும்னு சொல்லி அவங்க செய்யக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, குற்றத்திலிருந்து சங்கரையும் Felix-ஐயும் கொஞ்சம் கொஞ்சமாக தப்பிக்க வைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை தான் இது.
இது எப்படி சார் தப்பிக்க வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இது நிச்சயம் இது நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா இது எல்லாம் சட்டவிரோதமானது, ஏன் செஞ்சன்றது இன்றைக்கி கேள்வி கேட்க முடியாது, நாளைக்கு கேள்வி கேட்டே தீர்வாங்க, எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி.
ம் ம்
சர்ச் வாரண்ட் இருக்குது, சர்ச் பண்ணலாம்.
ம்
அந்த சர்ச் பண்ணி சட்டத்துக்கு விரோதமான அங்கே பொருட்கள் எதுனா இருந்தால் தான் கைப்பற்றணும். நல்லா புரிஞ்சுங்களா? அதை விட்டுட்டு நான் என் வீட்டில் என் பொண்ணுடைய சொத்து இருக்கும், பையனுடைய சொத்து இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் சொன்னால், நீங்கள் குறிப்பு எடுத்து வச்சுட்டு இதேமாரி இவங்ககிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது கேளுங்க, எல்லாமே தவறு.
இப்போ கேமரா எடுத்துகிட்டு போனது தவறுன்னு சொல்கிறீங்களா?
அப்போ என்ன அர்த்தம்?
சரி, கேமரா தானே ஷூட் பண்ணீங்க வீடியோவை,
அது கேமரா ஒரு கேமரா தானே ஷூட் பண்ணால் அத்தனை அவங்க வந்து
யாருக்கு தெரியும் ஒரு கேமரான்னு? போய் ரிசர்ச் பண்ணி திருப்பி கொடுத்துருவாங்க. திருப்பி ரிசர்ச் பண்ணி கொடுத்துருவாங்க, இந்த கேமரா தானே ஃபிக்ஸ் பண்ணிட்டு.
தவறுமா அது? அது என்னன்னா ஊடகத்தை வந்து ஒட்டுமொத்தமாக ஒடுக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னால் தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராகவே செயல்பட்டு வருது இந்த ஊடகம், புரியுதுங்களா?
ம்
அப்போ இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய இந்த கேமரா, அந்த செட்டப்பு எல்லாத்தையும் தூக்கு. ஆனாலும் இது அத்துமீறல்ன்றது, இது அத்துமீறல், அடக்குமுறை, இது ஒரு விதமான அரச பயங்கரவாதம். இது முன்னாடி இப்படி எந்த வழக்கிலுமே இப்படி நடந்தது இல்லை. கொலை கேஸில் நடந்தது இல்லை. ஒருத்தன் கொலை பண்ணிட்டு போகிறான் குற்றவாளி என்ன, அந்த கொலை பண்ண குற்றவாளியை தான் கைது பண்ணுவாங்க.
என்ன காரணம் நினைக்கிறீங்க போலீஸார் இந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறாங்களே?
எப்படி வந்து இந்த நிகழ்வை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் யோகி அரசு வந்து முஸ்லீம்கள் குற்றத்தில் சம்மந்தப்பட்டான்ற காரணத்துக்காக அவங்க வீடுகளை புல்டோசர் வச்சு, அதாவது அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டான்றதுக்காக அந்த தீர்ப்பே இல்லை, முடிவே இல்லை, புரியுதுங்களா?
ம்
சாட்சி விசாரணை ஆகி அவர் குற்றவாளின்னு சொல்லி தீர்மானம் இல்லை. அந்த வழக்கில் ஒரு வழக்கில் கைது செஞ்ச அடுத்த நிமிஷமே அவனுடைய வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க இல்லையா?
ம்
அதே போன்ற ஒரு மனநிலை தான் இன்றைக்கி தமிழக அரசு இந்த ஊடகவியலாளர் மீது தொடுத்து இருக்கக்கூடிய ஒரு விதமான அரச பயங்கரவாதமாக தான் நான் பார்க்குறேன். நான் இதை முழுக்க முழுக்க இதுக்கு வந்து சங்கர் மீது 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், felix மீது 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், முரண் இருக்கலாம், அவங்களுடைய பேச்சுக்கள் நமக்கு பிடிக்காது, நம்முடைய பேச்சுக்கள் அவங்களுக்கு பிடிக்காது, இதெல்லாம் வேற கதை. காவல்துறையை பற்றி அவங்க அநாகரிகமாக பேசுனது தவறு, அதுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுக்காக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கைத்தட்டி வர இருக்கலாம். அதை மீறி நடந்து கொண்ட விதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து கடந்த 2 ஆண்டுகளாக savukku shankar வந்து தொடர்ந்து திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளையும் திமுக அமைச்சர்கள் மற்றும் திமுகவினுடைய முதல்வருடைய குடும்பம் செய்யக்கூடிய அட்ராசிட்டிகளை பொதுவெளியில் பேசிட்டு வந்த ஒரே காரணத்துக்காக பழி வாங்கப்படுகின்றார்.
சரி
காவல்துறையை பற்றி தவறாக பேசினது தவறு தான், தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள். அதுக்காக கைது பண்ணால் தப்பில்லை.
சரி, விமர்சனமாக வைக்கலாம். இதில் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் ஏற்புடையதாக இருக்கும். அதை விட்டு உதயநிதி இங்கே நடிகைக்கு துபாயில் 50 கோடி ரூபாய் வீடுன்றதுலாம் நல்ல பேச்சா?
இது மாநகராட்சி வழக்கு போடு, வழி இருக்கா இல்லையா? என் மீது பொது தளத்தில் இப்படி பேசினார், இதேமாரி நான் வந்து இவருக்கு வாங்கி கொடுத்தேன்னு மாநகராட்சி வழக்கு போடு. அதை விட்டு தன்னுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையை ஏவி இப்படி தான் வந்து அட்ராசிட்டி பண்ணுறதா?
இது எந்த அரசு இப்படி செய்யும்? எல்லாத்துக்கும் வழி இருக்குங்க. இப்போ நான் உங்கள் மீது ஒரு அவதூறான ஒரு விஷயத்தை நான் பொதுத்தளத்தில் பேசிட்டேன்னா என் மீது மான நஷ்ட வழக்கு போடுங்க. சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா? ஏன் நீங்கள் கடந்த காலங்களில் ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் வைக்காத குற்றச்சாட்டு ஏதாவது இருக்கா? நீங்கள் பேசாத பேச்சு இருக்கா? இதே காவல்துறையை பற்றி திமுக காரன் பேசினதே இல்லையா? இதே பெண் காவலர்களை பொது வெளியில் வந்து எவ்வளோ கேவலமாக நடத்தினாங்க, அதனால் திமுக காரன் இப்போ சமீபத்தை திமுக ஆட்சியிலேயே வந்து நடந்ததா இல்லையா? இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நான் 1 2 இல்லை, அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்று நாள் வரையும் அந்த கிருஷ்ணமூர்த்தி யாரோ ஒரு திமுக பேச்சாளர் என்ன நேற்று கூட ஒரு அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான்.
ம்.
அவங்க மீதெல்லாம் என்ன நடவடிக்கை? அவங்க வீடு இப்படி தான் சோதனை பண்ணீங்களா?
சார், 68 நாள் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து தான் வெளிவந்திருக்காரு.
சிறையில் இருந்தார் இல்லையா? அவங்க மீது அப்படி தான் வீடு சோதனை பண்ணிங்களா?
ம்.
நல்லா ராஜா மாரி அவரை கைது பண்ணிங்க, ராஜா மாதிரி அவரை கொண்டு வந்து விடுதலை பண்ணிங்க, மறுபடியும் உங்கள் கட்சியில் நீங்கள் சேர்த்துட்டீங்க.
அவர் வீட்டில் இருந்து கஞ்சா கிடைக்கல சார்.
இப்போ கூட அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
2 நாளைக்கு முன்னாடி கூட ராதிகாவையும் சரத்குமாரை பற்றி பேசியிருக்காரு.
சார், அவர் பேசின பேச்சுக்கு உடனடியாக திமுக இருந்து நீக்கியிருந்தாங்க சார். உடனடியாக கைது பண்ணி அரசும் பண்ணாங்க. அதான் திமுக அரசு.
அதை தான் சொன்னேன், அவர் 10 தடவை பேசினார், ஒரே வழக்கு போட்டு உடனே கைது பண்ணி உடனே விடுதலை ஆகிட்டாங்க.
68 நாள் சார், 68 நாள் உள்ள இருந்தார்.
யார் சொன்னது?
அவரே தான் சொன்னார்.
சொல்லுவார். மொத்தமே 8 நாள் தான் உள்ளே இருந்தார் அவர். அது 8 நாளும் ராஜ மரியாதை. செந்தில் பாலாஜிக்கு எப்படி ராஜ மரியாதை தமிழக சிறையில் கிடைக்குதோ அதேமாரி இவருக்கு ராஜ மரியாதை கிடைச்சிது. அப்புறம் வெளியே வந்து மறுபடியும் கட்சியில் சேர்த்துட்டாங்க. இன்னமும் அப்படி தான் பேசிட்டு வராரு. நம்ம அதெல்லாம் வந்து அது அவங்க நடவடிக்கை எடுக்காமல் போட்டாங்க விஷயம். நீங்கள் அதுக்காக பெண்களுக்காக நாங்கள் பொங்குறோம்னு சொன்னால் இதுதான் என்னுடைய கோபம். அப்போ அவங்க மீதெல்லாம் இப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? அதாவது அது அவர் அசிங்கமாக பேசின அந்த வீடியோ வெளியிட்டாங்க இல்லையா?
ம்.
அவங்களுடைய யாருன்னா கைது பண்ணிங்களா? அவங்க வீடுகளை சோதனை பண்ணிங்களா? அவங்களுடைய கேமரா செட்டு கிட்டெல்லாம் இப்போ red pix இருக்குல்ல, red பிக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போனீங்களா? அதேமாரி அள்ளிட்டு போனீங்களா? சொல்லுங்கள். நீங்கள் இது கடந்த காலங்களில் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இது ஒன்றும் புதுசு இல்லை, நாங்கள் செய்கிறது சாதாரணமாக சம்பிரதாய முறையிலான ஒரு இது நடவடிக்கை தான் சொல்லுது. அப்போ இது திட்டமிட்ட சவுக்கு சங்கர் ஆஃபீஸை உடைச்சிங்க, சீலை வச்சிட்டிங்க, வீடு ஆஃபீஸை உடைச்சிங்க, சீலை வச்சிட்டிங்க, வச்சிட்டிங்களா இல்லையா?
ம்.
முடிஞ்சிச்சு. ஏன்னா சீலை வச்சுட்டு அதை வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் எடுத்து வாங்கிக்கிங்க அப்படின்றது. அடுத்தது இப்போது felix என்ன பண்ணார்? அவரை தவறு பண்ணிட்டு அவரை கைது பண்ணு. அவருடைய பொண்டாட்டியுடைய புள்ளையுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவர் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்துருந்தோன்னா ஐடி வரட்டும், அமலாக்கத்துறை வரட்டும், உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆட்சி அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஊடகத்துறை ஒட்டுமொத்தமாக முடக்குது என்பது சட்டவிரோதமானது. இன்றைக்கி பல ஊடகவியலாளருக்கு அமைதி காக்கிறாங்க. எதுக்கு? ஏதோ ஒரு காரணத்துக்காக. நாளைக்கு அவங்களுக்கு இதேமாரி ஒரு நிலை வந்துன்னா
என்ன காரணம் அவங்கள அமைதி கேட்கறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எல்லா ஊடக சங்கங்களும் வந்து திமுக கூட்டணியுடைய ஒரு அங்கமாக வைக்கிறாங்க எல்லா ஊடகவியலாளர் சங்கங்களும்.
இதே சவுக்கு சங்கர் கைது செய்யப்படும் பொழுது தான் எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. அப்பவும் திமுக ஆட்சி தான்.
அதாவது அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு.
ம்.
திமுகவை பற்றி பேசுனதுன்னு ஒவ்வொரு இன்றைக்கி பாருங்கள், திமுக ஐடிவிங்க அசிங்கமாக இருக்குங்க எனக்கு. ஏதோ அதிமுக பாஜக ஒன்று சொல்கிறான், அதுக்கு எதிர்த்து கவுண்டர் கொடுக்குறான்னு பரவாயில்ல.
ஃபுல்லாக அட்டாக் பண்ணுறது திமுக ஐடி விங்கு. ஒரு தனி மனிதனுக்கு எதிராக சொத்தை இங்கே வாங்கி வச்சிருக்க, அவர் காதலி இங்கே, கோதலி இங்கே.
ம். உண்மையை தானே சொன்னாங்க.
என்னங்க உண்மை?
தி நகரில் வீடு உண்மை தானே?
நானா சொல்கிறேன் எல்லாம்.
டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சவுக்கு சங்கர் தான் பொதுவாக சொல்லுவார் இவங்களுக்கு இவ்வளோ வீடுன்ட்டு.
நானும்
கடைசியாக சவுக்கு சங்கர் ரெடி பண்ணிட்டாரு சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அது அவங்க எப்படி வாங்கினாங்க, என்ன வாங்கினாங்க, உண்மையா அது, அந்த டாக்குமெண்ட் உண்மையா பொய்யா, யார் ஆய்வு பண்ணுறா? நீ அதான் ஏன் அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து உங்கள் பேரை போட்டு நான் வெளியிட்டுமா?
டாக்குமெண்ட் சார், பத்திரப்பதிவு டாக்குமெண்ட்டே கொடுத்துட்டாங்க சார்.
ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கு, பெண் பேர், அந்த பேரை எடுத்துகிட்டு உங்கள் பேரை போட்டு நான் வெளியிட்டுமா சோசியல் மீடியாவில்? அது போவோம்.
சார் ஃபேக்காக ரெடி பண்ணுறதுக்கும் ஒரிஜினலாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்.
அதன் பிறகு பேரை மாற்றினா முடிஞ்சிச்சு.
அவங்க பார்த்தீங்கன்னா அதில் QR கோடு முதல் கொண்டு இருக்குது சார்.
ஒரிஜினல்
அதில் QR கோடை மாற்றிடலாம்.
அதான் சொல்கிறேன் நான், எல்லாமே மாற்றலாம்.
ஓகே, அப்போ அந்த பெண் ஆங்கருக்கு வந்து கொடுக்கப்பட்டது பொய்ன்றீங்களா? வீடே இல்லைங்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே கற்பனை குதிரை ஓட விடக்கூடாதுங்க. ஒருத்தன் கைது செஞ்சுருக்காங்க, அவன் மீது அரச பயங்கரவாதம் கையை உடைச்சிருக்காங்க சிறையில், அவருடைய அலுவலகம் வந்து உடைச்சி உள்ளே பூந்து அத்துமீறி காவல்துறை எல்லா பொருளும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, சீல் வச்சுருக்காங்க, வீடை அத்துமீறி உள்ளே பூந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
இது எல்லாமே மனித உரிமை மீறலான செயல்கள். இந்த நேரத்தில் வந்து அது இப்படி, இது இப்படி, இது இப்படி, அது இப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுக உடைய IT wing சொல்கிறதே சில ஊடகவியலாளர்கள் செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் அதுக்கூட வேறு என்ன தொழில் பார்க்கலாம்.
சார் உங்கள் பார்ட்டி நீங்கள் சொல்லுங்கள் சார், தடா ரஹீமுக்கு அந்த ஆங்கருக்கு கோடி ரூபாவில் வீடு வாங்கி கொடுத்தது இருக்கா இல்லையா? சவுக்கு சங்கர் கூட பழகிருக்கீங்க.
பழகியிருக்கேன்னு சொன்னால் அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியுமா?
ம்.
இப்போ நீங்கள் கூட தான் எனக்கு நல்லா பழக்கம்.
இல்லை, இல்லீகலாக தானே பணம் வந்திருக்கும். எப்படி சாதாரண ஊடகங்களுக்கு 3 கோடி ரூபா வந்திருக்கும்?
நான் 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 சொல்கிறேன், தயா கூட எனக்கு பழக்கம்.
ம்.
தயா எவ்வளோ கோடியில் சொத்து சேர்த்துருக்காரு எனக்கு என்ன தெரியும்? காதலிக்கு என்ன
சார் 50 ஜல்லி இல்லை சார், பெட்ரோல் பணம் 100 ரூபா கூட இல்லை, பெட்ரோலுக்கே 100 ரூபா இல்லை.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சார், என் டாக்குமெண்ட் எடுத்து காட்ட சொல்லுங்களேன்.
ஆனால் இது எது, நான் என்ன சொல்கிறேன், எதிர் தரப்பு என்ன சொல்லுவாங்க? அடித்து விட்றது தான்.
அப்போ 3 கோடி ரூபா எல்லாமே பொய், திட்டமிட்ட சதின்றீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் அது பொய்யா இருந்தால் பொய்ன்னு சொல்லுவேன். இப்போ சங்கர் வந்து கஞ்சா அடிச்சேன்னா அடிக்க மாட்டான்னு சொல்லி அழுத்தி ஏன் சொல்கிறேன் நான்?
ம்.
அது பொய் கேஸுன்னு ஏன் சொல்கிறேன்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் கஞ்சாலாம் அடிக்க மாட்டான்றது எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்ல ஒரு வேளை. ம்.
அதனால் நான் அடித்து சொல்கிறேன் நான். இப்போ இந்த வீடு காடு இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள்.
அப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்துருமா சங்கருக்கு?
டெஸ்ட் எடுத்து பாருங்கள், டெஸ்ட் எடுத்து பாருங்கள். டெஸ்ட் நான் ஏன் எடுக்கணுன்றேன்? இப்போ நான் போய் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி நான் அரசனுடைய கட்டுப்பாடு எங்கிட்டே இருக்குது. ரோட்டில் போகிறவங்களாம் டெஸ்ட் எடுக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அது ஃபாரன்சிஸ் அனுப்பி அவர் அருந்துறாரா இல்லையான்ட்டு அது கவர்மெண்ட் நினச்சா தான் முடியும்.
ஓகே.
அப்போ நீங்கள் தான் கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லி டெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். தனி மனிதன் என்னால் முடியாது.
ம். அப்போ சங்கர் கஞ்சா பிடிக்கல, வீடு இல்லை, சொத்து இல்லை, எதுவுமே இல்லை, சாதாரண மனுஷன், அப்படி தானே?
நான் தான் சொன்னேன், கஞ்சா குடிக்க மாட்டாருன்னு அழுத்தமாக சொல்கிறேன்.
ம்.
வீடு இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது, புரியுதுங்களா?
ம். 65 கோடி ரூபான்றாங்க, அது எல்லாமே பொய் தான் சார். இல்லை 65 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க, எல்லாமே பொய் தான்ல?
சொல்லுங்க, 65ன்னா 650 கோடின்னு சொல்லுங்க.
ம்.
யார் கேட்க போகிறா? அவன் உள்ளே இருக்கான், பதில் சொல்ல முடியாது.
ஒருவேளை உண்மையாகும் பட்சத்தில் tada rahim என்ன சொல்லுவார்? அப்போ உண்மையாக இருக்கும் பட்சத்தில்
ஏங்க உண்மையாக இருக்க பட்சம்னா அது எப்படி வந்தது, என்ன வாங்கினா, ஒரு காலம் அவங்களுடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம், பூர்வீக சொத்து விற்று வாங்கியிருக்கலாம்.
அவர் கடந்த நேர்காணலில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? எனக்கு 40,000 ரூபா தான் வருது ரிட்டையர் ஆனது, அதாவது சஸ்பென்ஷன்னால, அதுக்கு மேலே எனக்கு காசே இல்லைன்னு சொன்னார்.
அவங்க அப்பா ஒரு அரசு அதிகாரி.
சார், தான் பெத்த பிள்ளைக்கு 2000 ரூபா கொடுக்க முடியல சார், கோர்ட்டில் போய் தர முடியும்னு சொல்லியிருக்காரு சார்.
கேளுங்க,
அவங்க ஒய்ஃப் இப்போ கதறாங்க.
அந்த விஷயம்லாம் நம்ம பேசவே கூடாது.
ம்.
அது கோர்ட்டில் இருக்குது. அவங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை.
இல்லை சார், அவங்களுக்குள்ள இருந்தால் பிரச்சனையே கிடையாது, அவங்க பொதுவெளியில் ட்வீட்டே போட்டாங்க, அதனால தான் நான் கேட்குறேன்.
கேளுங்க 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 கேளுங்கம்மா கேளுங்க. அவங்க ஆதங்கத்தின் வெளிப்பாடாக நீங்கள்லாம் சேர்ந்து காதலி, அதான் அந்த யாரோ ஒரு பொண்ணை வச்சுருக்காரு, அந்த பெண்ணுக்கு 1 கோடி ரூபாயில் 2 கோடி ரூபாய் வீடு வாங்கிட்டா 100 சவரன் வாங்கி கொடுத்தா, இப்படி ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் போட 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 அவங்களும் ஒரு மனைவியாக இருந்திருக்காங்க போது அந்த ஆதங்கத்தில் ஏதோ வெளியிடுறாங்க.
ம் ம் ம்.
அதெல்லாம் வந்து இங்கே பொதுத்தளத்தில் பேசக்கூடாது.
அவங்க உண்மையை தானே சொல்லியிருப்பாங்க, 2000 ரூபா கொடுக்கலன்றது உண்மை தானே?
நான் தான் சொல்கிறேம்மா, அவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை நடக்குது.
ம் ம்
நிலவு மொழிக்கும் சங்கருக்கும் பிரச்சனை இன்னைக்கு நேரத்தில் இல்லை. அவங்களும் ஒரு வழக்கினர், புரிஞ்சுங்களா?
ம் ம்
அவங்க உங்களுக்கும் இவருக்கும் பிரச்சனை நடக்குது, அதுக்கு வழக்கு கோர்ட்டில் இருக்குது. அந்த ஆதங்கத்தில் ஏதோ வெளியிடலாம், அது உண்மையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது, நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அது கணவன் மனைவிக்குள்ள விஷயம். அதை பொது தளத்தில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எடுத்து பேசக்கூடாதுன்ற
ஒரு சார்பார் என்ன சொல்றாங்கன்னா, எந்த பெண்களை குறித்து பேசினாரோ சவுக்கும் ஃபெலிக்ஸும் அதே பெண்களை வச்சு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க புகைப்படங்கள்லாம், சுற்றி பெண் காவலர்கள், நடுவில் பார்த்தீங்கன்னா சவுக்கும் ஃபெலிக்ஸும் இருக்காங்க.
நினைக்கிறேன். பெண் காவலர்களை நீங்கள் ஏன் வந்து, நீங்கள் தான் பெண் உரிமையை பற்றி அதிகமாக பேசுகிறீங்க. பெண் காவலர்கள் வந்து ஒருத்தர் கூட்டும் போகிறாங்கன்னு சொன்னால் அதையும் அவமானமாக பார்க்குறீங்க நீங்கள். சங்கருக்கு என்ன கேவலம், ஃபெலிக்ஸுக்கு என்ன கேவலம்? காவலர்கள் அவ்வளோதான், அவங்க யூனிஃபார்ம் டியூட்டி அவ்வளோதான், யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அது பெண் ஆண் அது வேறு விஷயம்.
ம்
யூனிஃபார்ம் நம்ம எப்போவுமே பாருங்கள், ஒரு 100 பேர் 200 பேர் நிற்போம், டக்குன்னு ஒரு போலீஸ்காரர் யூனிஃபார்ம் போட்டு எல்லாம் ஓடுன்னு வாப்பில் சொல்லுவாரா இல்லையா? அவர் என்ன பயில்வானா இல்லை ஸ்பைடர்மேனா பாஞ்சு பாஞ்சு நம்மளை அடிக்கிறதுக்கு?
ம்
நம்ம 100 200 பேர் சேர்ந்து ரவுண்ட் கட்டினா அவர் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம எதுக்கு மரியாதை கொடுக்குறோம்? அவர் போட்டிருக்கிற யூனிஃபார்முக்கு தான், புரியுதுங்களா?
ம்.
அதேமாரி தான் அது காவலர்கள் வந்திருக்காங்க, அது பெண்களா ஆண்களான்றது இல்லை, அவங்க போட்டிருக்கிற யூனிஃபார்முக்கு தான் மரியாதை நமக்கு.
மீண்டும் சந்திப்போம். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.